ஊரக வளர்ச்சித்துறை திட்ட இயக்குனர் மன உளைச்சல் ஏற்படுத்தியதால் ஊராட்சி ஒன்றியத்தில் பணி மேற்பார்வையாளராக பணியாற்றியவர் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் பணி மேற்பார்வையாளராக பணியாற்றிய செந்தில் ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவ விடுப்பில் இருந்துள்ளார். இந்த நிலையில் ஊரக வளர்ச்சி திட்டத்துறை இயக்குனர் ஜெயசுதாவின் கடுமையான சொற்களால் மன உளைச்சலில் வந்து வீட்டிற்கு சென்றவர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் மற்றும் ஓவிசியர் அலுவலக சங்கம் இணைந்து திட்ட இயக்குனர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.